வள்ளலார் தந்தை பெயர் வந்து ராமையா பிள்ளை, தாயார் பேர் வந்து சின்னம்மையார். அவருக்கு 2 சகோதரர்கள், 2 சகோதரிகள் இருந்தாங்க. சகோதரர் பேர் வந்து சபாபதி பரசுராமன், சகோதரி பேர் வந்து உண்ணாமலை சுந்தரராமன். வள்ளலார் 6 மாதம் இருக்கும்போது அவங்க அப்பா வந்து இறந்து போயிடுறாரு. குடும்பம் ரொம்ப வறுமையால் கஷ்டப்படுறாங்க. அதனால் சில காலம் பொன்னேரிக்கு போய் அவங்க அம்மா எல்லாரையும் கூப்பிட்டு போய் கொஞ்ச காலம் அங்கே வாழ்ந்தாங்க. சபாபதி பிள்ளை நல்ல கல்வி பயின்று நல்லபடியாக குடும்பத்தை கொண்டு வந்தார். எல்லா பசங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி அவங்கவுங்க தனித்தனியாக போயிட்டாங்க. சபாபதி பிள்ளைக்கும் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ராமலிங்க பிள்ளையும் அவங்க அம்மாவும் இவங்க வீட்டில் தான் தங்கி இருந்தாங்க. அதுக்கப்புறம் ராமலிங்க பிள்ளை வந்து வளர்ந்துட்டார். அதனால அவருக்கு கல்வி கற்கணும்னு சொல்லிட்டு வள்ளலாரின் அண்ணன் தன் ஆசிரியரான காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி அவர்களிடம் தன் தம்பியை வந்து கல்வி கற்க அனுப்பினார். ராமலிங்க பிள்ளையாருக்கு படிப்பில் நாட்டமே இல்லை. அவர் சரியாக படிக்காமல் கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது இதே வேலையாக இருந்தார். கந்தக்கோட்டம் சென்று இறைவனை வழிபாடு துதித்தலே விருப்பமாக கொண்டார். இதனை உணர்ந்த மகா வித்வான் ஒரு நாள் ராமலிங்க பிள்ளை பின்னாலே போனார். போனதும் பார்த்துட்டார். சாமி கும்பிட்டு அப்போ பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன பாடுறான்னா, ஒருமையுடன் இணைந்து திருமலாடி நினைக்கின்ற உத்தமம்தாம் உறவு வேண்டும், உள்ளென்று வைத்து புறமொன்று பேசுவார் உருவுகள வாமை வேண்டும் அப்படின்னு பாடிக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்ததும் ஆசிரியருக்கு ரொம்ப ஆச்சரியமாக ஆயிடுச்சு. இன்னும் இந்த பையன் ரொம்ப நல்லாவே படிக்க மாட்டான், ஆனால் இப்படி பாடுறானே யோசிச்சு கண்டிப்பாக இவன் தேவ குழந்தையாக தான் இருக்கணும் அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டு அவங்க அண்ணனான சபாபதியை வர சொன்னார். அவங்க அண்ணன் ரொம்ப கோபமாக வந்தார். அப்போ மகாவித்வான் சொன்னார், உன் தம்பிக்கு என்னால் கல்வி கற்க முயலாது, அவன் வந்து தெய்வ குழந்தைன்னு சொல்லிட்டு கல்வி கற்க மறுத்துட்டார்.